பதுளை-தியத்தலாவயைப் பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி விஜயலட்சுமி அவர்கள் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் திரு கங்காதரன் அவர்களின் அன்பு மனைவியும் ஜெகதீஸ்வரன், சுதாகரன், வைஷ்ணவி, சதீஸ்குமார் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நந்தகுமார், நிரோஷா, பவித்ரா, வித்யானி ஆகியோரின் மாமியாரும், மோதிஷ்யன், கீர்த்தேவ், டெனிஷ்யன், ஈஸ்வரன், ஈஸ்வரி, அத்விகேஷ் ஆகியோரின் பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.